Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லன்ச் மெனு தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து Palak Aloo Subji பண்ண போகிறேங்க. பாலக் உருளைக்கிழங்கு சப்ஜி, சரிங்களா? இது நான் வந்து ஒரு 750 கிராம் வாங்கினேங்க. இப்போ க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு 500-600 கிராம் தாங்க இருக்கும். அப்புறம் ஒரு 200 கிராம் பக்கம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. 200-250 கிராம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வதங்குனா ரொம்பவே கொஞ்சமாயிடும், அதனால் சரிங்களா? இப்போ இதை வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 3 வெங்காயம் நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி நல்லா ஒரு 10-15 பூண்டு பொடிசாக கட் பண்ணிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணிட்டேன். ஒரு 2 பச்சை மிளகா அதையும் பொடிசாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சிட்டேன். கடாய் சூடாகிடுத்து, சரிங்களா? வாங்க எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க, தேவையான அளவு. எண்ணெய் சூடாகிடுத்துங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் பக்கம் சீரகம் போட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதும் நம்ம முதல்ல பூண்டு போடுங்க. எப்பவுமே பூண்டு நல்லா ஒரு கோல்டன் ஃப்ரை ஆகிறதுக்கு முன்னாடி அப்புறம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். அது நல்லா வாசனையாக இருக்குங்க பூண்டு போட்டிங்கன்னா. முதல்ல பூண்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகாய் ஒரு 2 செகண்ட் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு. நான் இதே இப்போ ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு 2 தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிட்டுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு 2 டீஸ்பூன் தனியா பொடி, மிளகாய் பொடி, நான் மிளகாய் 2 போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோங்க, அதனால நான் கம்மியாக போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மசாலா கொஞ்சம் வதங்கணும் ஒரு செகண்டு. தக்காளி நான் ஒரு 2 பழம் பெருசாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம் நம்ம. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி ஒரு 25% வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ உருளைக்கிழங்கு வேக வேக தக்காளி வதங்கிடும் இன்னும் நல்லா. அதனால் ஏன்னா பாலக் வந்து ஒரு 7 நிமிஷம் 5 நிமிஷத்தில் வெந்துடுங்க. அதனால் உருளைக்கிழங்க நல்லா நம்ம ஒரு 90% வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பாலக் போடலாம், சரிங்களா? அதனால் அது வரலாம் உருளைக்கிழங்கு வேகட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உருளைக்கிழங்குக்கு தேவையான இந்த எல்லாத்துக்கும் தேவை. எப்பவுமே பாலக் செய்யும் போது உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. பாலக்கில் உப்பு அதிகம் இருக்குங்க, உப்பு சத்து கம்மியாக போடலாம். தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நான் தண்ணி சுத்தமாக விடலைங்க, ஏன்னா பாலக்கிலும் தண்ணி விடும். இப்போ உருளைக்கிழங்க நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாங்க, மூடி போட்டு பார்க்கலாம். நான் இதை தராவி தராவி விட்டுருந்தேங்க. நல்லா நம்ம அப்பப்போ பார்த்து கிளறி கிளறி விடணும்னா அடி பிடிச்சிடும், சரிங்களா? ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு 80% இது வெந்துடுத்துங்க. இப்போ நம்ம பாலக்கை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் 2 செகண்ட் இது வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம கிளறி விடலாங்க. ஏன்னா அதில் இருக்கிற தண்ணியில் கீழே இறங்கிடும், அதனால தான். 2 செகண்ட் ஆகிடுத்துங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல விட இப்போ நல்லா வதங்கி வந்துடுது. இப்போது நம்ம கிளறலாம்.
பாலக்கில் மட்டும் நீங்கள் தண்ணி விடணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா இதுவே நிறைய தண்ணி விடும் பாருங்கள். அதனால தான் நான் ஒரு ட்ராப் கூட தண்ணி விடலை. இதில் தக்காளியில் இருந்தது பாருங்கள், அந்த தண்ணி தான் இருக்கும், அந்த ஜூஸ் தான், மீதி தண்ணியே இல்லைங்க பாருங்கள். இப்போ இதில் எவ்வளோ தண்ணி விட போகுது பாருங்க. இப்போ மூடி வச்சுருவோம். முடிஞ்ச அளவில் கீரைலாம் வந்து எவ்வளோ நம்ம லோ ஃப்ளேமில் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் லோவில் தான் வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு எப்படி நம்ம உருளைக்கிழங்கு பண்ணும்போது நான் லோ பண்ணேன், அதுலேருந்து லோவில் தாங்க இருக்குது, ஹை பண்ணவே இல்லை. ஃப்ளேம் லோவாகவே இருக்கட்டும். இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். அப்பப்போ பார்த்து நம்ம எப்படி இதை கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுன்னே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டவ் லோ பண்ணால் கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரியும். அதன்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சுக்கோங்க. பார்க்கலாம் ஒரு 5 ஓப்பன் பண்ணிட்டேங்க. பாருங்கள், நம்ம தண்ணியே விடலை, இருந்தாலும் பாருங்கள் தண்ணி எவ்வளோ விட்டுருக்குன்னு. அதனால் உருளைக்கிழங்கு வெந்துடுதான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துடுத்து. இப்போ கொஞ்சம் ஹையில் வைப்போம், கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வெந்தெடுத்து நல்லா சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி, பரோட்டா இதிலெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஃபுல்கா இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க, சரிங்களா? இப்போ நான் இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, இதில் நான் உப்பு போட்டேன், உப்பு பார்த்தேன், அதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க, சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம செஞ்ச ஆலு பாலக் ரெடி ஆகிட்டுங்க. நான் சொன்ன மாதிரி தாங்க சப்பாத்தி, பரோட்டா, ஃபுல்கா கூட வச்சு சாப்பிடுங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு டேஸ்ட்டாக. உப்பு மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. காரம் நான் போட்டது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காரம் நான் போட்டது சரியாகவே இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் அதிகம் கம்மி பண்ணிக்கோங்க எப்படின்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.